உலகுக்கொருவரும் ஒவ்வாத வல்லி அருமறைகள் பழகிச் சிவந்த பாதாம்புயத்தால் பனிமாமதியின் குழவி திருமுடி கோமளயாமலை கொம்பிருக்க இழவுற்று நின்ற நெஞ்சே இரங்கேல் உனக்கென் குறையே, என் குறை தீர நின்றேத்துகின்றேன். இனியான் பிறக்கின் நின் குறையே அன்றி யார் குறை காண் இருநீள் விசும்பின் மின்குறை காட்டி மெலிகின்ற நேரிடை மெல்லியலாய் தன் குறை தீர எங்கோன் சடைமேல் வைத்த தாமரையே. காமம் கடம்பு படை பஞ்சபாணம் தனுக்கரும்பு யாமம் பைரவரேத்தும் பொழுது எமக்கென்று வைத்த சேமம் திருவடி செங்கைகள் நான்கொளி செம்மையம்மை நாமம் திரிபுரை இரண்டோன்றோடிரண்டு நயனங்களே. நயனங்கண் மூன்றுடை நாதனும் வேதமும் நாரணனும் அயனும் பரவும் அபிராமவல்லி அடியிணையை பயனென்று கொண்டவர் பாவையராடவும் பாடவும் பொற்சயனம் பொருந்தும் தமனிய காவினில் தங்குவரே. தங்குவர் கற்பகதருவின் நிழலில் தாயரின்றி மங்குவர் மண்ணில் வழுவா பிறவியை மால்வரையும் பொங்குவராழியும் ஈரேழ் புவனமும் பூத்த உந்தி கொங்கிவர் பூங்குழலாள் திருமேனி குறித்தவரே. குறித்தேன் மனத்தில் நின் கோலமல்லாத அன்பர் கூட்டம் தன்னை வெறித்தேன். அவில் ஒன்றை வேணி பிரான் ஒரு கூற்றை மெய்யிற் பறித்தேன். குடிபுகுதும் பஞ்சபாண பைரவியே. பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி இன்சொல் திரிபுர சுந்தரி சிந்தூரமேனியாள் தீமை நெஞ்சில் புரிபுர வஞ்சரை அஞ்ச குனிபொருப்பு சிலைக்கை எரிபுரை மேனி இறைவர் செம்பாக.
மனத்தில் நின் கோலமெல்லாம் நின் குறிப்பறிந்து மறித்தேன். மரளி வருகின்ற நேர் வழி வந்திகின்றி வெறித்தேன். அவிழ் கொன்றை வேணி பிரான் ஒரு கூற்றை மெய்யிற் பறித்தே குடிபுகுதும் பஞ்சபாண பைரவியே. பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்சர் உயிரவி உண்ணும் உயர் சண்டி காளி ஒளிரும் கலா வைரவி மண்டலி மாலினி சூரி வராகி என்றே செய்ரவி நான் மறை சேர்த்திருநாமங்கள் செப்புவரே. செப்பும் கனக கலசமும் போலும் திருமுலை மேல் அப்பும் கலபாபிராம வல்லி அணிதரள கொப்பும் குலையும் குனிபொரு பூச்சிலையும் துப்பும் நிலவும் எழுதி வைத்தேன் என் துணை விழிக்கே. விழிக்கே அருளுண்டு அபிராம வல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கவ்வழி கிடக்க பழிக்கே சுழன்று வெம்பாவங்களே செய்து பாழ் நரகக் குழிக்கே அழுந்தும் கயவர்தம் மோடென்ன கூட்டினியே. கூட்டியவா என்னை தன்னடியாரில் கொடிய வினை ஓட்டியவா என் கண் ஓடியவா தன்னை உள்ள வண்ணம் காட்டியவா கண்ட கண்ணும் மனமும் களிக்கின்றவா ஆட்டியவா நடமாடகத்தாமரை ஆரணங்கே.